அனைவருக்கும் வணக்கம் மக்களே. நீங்கள் எந்த ஒரு பயிர் போகிறதா இருந்தாலும் மண் வளம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படிப்பட்ட மண்ணுக்கு இயற்கையாக வாசனை இருக்குது. அப்படி வாசனை இல்லை, அதே மாதிரி மண்ணில் வந்து சத்துக்கள் குறைபாடாக இருக்குன்னா இங்கே வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, மண்ணுல வளையிற களைகள், அந்த களைகள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு இருக்கணுங்க. அப்படி இல்லை ரொம்ப காஞ்சி போயிருக்கு, ரொம்ப வாடி போயிருக்குன்னா அப்போ மண்ணில் வந்து சத்துக்கள் குறைபாடு இருக்குது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் யூரியா, டிஏபி, எஸ்எஸ்பி அந்த மாதிரி போடுறதுனால பயிர்கள் வளருமே தவிர மண்ணில் வந்து சத்து வந்து குறைபாடாகுங்க. அதாவது நுண்ணுயிர் வந்து குறையும். இது சரி, இதுக்கு இயற்கையாக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா cover crops, அதாவது உரப்பயிர்கள் வந்து சொல்லுவாங்க. என்னென்ன வரும் பார்த்தீங்கன்னா கௌப்பி, அதாவது தட்டாப்பயிர் இல்லை காராமணின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பச்சை பயிர் கிரீன் கிராமு, அதுக்கப்புறம் சனப்பை, தக்கப்பூண்டு, அப்புறம் அகத்தி. இது வந்து பார்த்தீங்கன்னா பூ பூக்கிறது காய வைக்கிறதுக்கு முன்னாடி இது வந்து ஓட்டி விட்டுருவாங்க. அது அப்படியே மக்கி மண்ணுக்கு வந்து உரமாக வந்து மாறிடும். சரி, இப்போ இந்த உரப்பயிர்களால் என்னென்ன பலன் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக மண் அரிப்பு வந்து தடுக்குங்க. அதே மாதிரி மண்ணோட தண்ணீர் சேமிப்பு திறன் வந்து அதிகரிக்கும். இந்த உரப்பயிர்களை வந்து மாற்றி மாற்றி போடுறது மூலம் நீங்கள் வந்து ஒரே பயிரை போடுறதுக்கும் உரப்பயிர்கள் நடுவில் போடுறதுக்கும், அதாவது பூச்சிக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட லைஃப் சைக்கிள் வந்து சொல்லுவாங்க, அது வந்து பிரேக் ஆகுறதுனால பூச்சி தாக்குதலும் நோய் தாக்குதலும் வந்து கண்டிப்பாக கண்ட்ரோல் ஆகுங்க. இயற்கையாகவே நீங்கள் வந்து எந்த ஒரு பூச்சி வந்து அடிக்காமல் இதை நீங்கள் போட்டிங்கனாலே உங்களால் பூச்சி தாக்குதலை நோய் தாக்குதலை உங்களால் கட்டுப்படுத்த முடியுங்க. அதே மாதிரி இந்த கவர் உரப்பயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வறட்சி தாங்கி வளரக்கூடியதுங்க. அதனால நீங்கள் தண்ணி செலவு வந்து ரொம்ப கம்மி தான். நீங்கள் ஜஸ்ட்டு வாங்கி போட்டு விட்டுட்டு பூ வரதுக்கு முன்னாடி மறுபடியும் நிலத்தை ஓட்டி விட்டுட்டு அது மக்க விட்டிங்கனாலே போதும், மண்ணுக்கு தேவையான சத்துக்களை வந்து கிடைக்கும். அதே மாதிரி அடுத்து இங்கே என்ன பயிர் போட அது வந்து நல்ல மகசூல் வந்து எடுக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.